தோழர்களே, கரூர் அசம்பாவித நிகழ்ச்சி நடந்து நேற்றோடு ஒரு மாதம் ஆகிறது. ஒரு மாதம் ஆன பிறகு தவெக கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் நாற்பத்தோரு குடும்பங்களை துக்கம் விசாரிப்பதற்காக அவர் சென்னைக்கு அழைத்திருக்கிறார். அப்படி சென்னைக்கு அழைத்து ஒரு பெரிய ஓட்டலில் ஏற்பாடு செய்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு ரூம் போட்டு கொடுத்திருக்கிறார். அப்படி கொடுத்துவிட்டு அவர் ஒரு ரூமில் உட்கார்ந்து கொண்டு அந்த ஒவ்வொரு குடும்பத்தினரும் அவர் இருக்கக்கூடிய ரூமிற்கு சென்று அவர் துக்கம் விசாரிப்பதாக அமைந்திருந்தது. இப்படிப்பட்ட ஒரு விஷயம் உலகத்தில் எங்கேயுமே இதுவரை நடைபெறாத ஒரு செயலாக இது காட்சியளிக்கிறது. யாராவது துக்கம் விசாரிப்பது துக்கம் நடந்த வீட்டில் வீட்டிற்கே நேரில் சென்றுதான் துக்கம் விசாரித்திருப்பதாக இத்தை இதுவரை நாம் பார்க்காத ஒன்றல்ல, இதுவரை அப்படித்தான் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த விசித்திரமான துக்க விசாரிப்பு இது சென்னையில், அதுவும் விஜய் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். இந்த அதிலும் இதை கலந்து கொண்டவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? தங்களுடைய சொந்தங்களை, தன்னுடைய பிள்ளைகளை இழந்து வாடிக்கொண்டிருக்கின்ற இவர்கள் அந்த விஜய் அவர்கள் கூப்பிடுகின்ற இடங்களுக்கெல்லாம் இவர்கள் செல்கிறார்கள் என்றால் இவர்களெல்லாம் மனிதர்கள் தானா என்று நாம் எண்ண தோன்றுகிறது. குழந்தை இல்லாத போது இந்த தாய்மார்கள் எல்லாம் ஏதேதோ கோயில்களுக்கெல்லாம் சென்று பிள்ளை வரம் கேட்கிறார்கள். அப்படி அங்கு சுற்றி இங்கு சுற்றி, ஆலமரத்தை சுற்றி, அரச மரத்தை சுற்றி, வேப்ப மரத்தை சுற்றி இப்படி கஷ்டப்பட்டு கோவில்களுக்கெல்லாம் சென்று பல வருடங்களுக்கு பிறகு சில பேர் குழந்தை பெறுகிறார்கள். அப்படி பெற்ற அந்த குழந்தைகளை யாரோ ஒருவன் வந்து தூக்கி கொண்டு சென்றது போல இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக சென்ற இந்த உயிர்கள் நாற்பத்தோரு உயிர்கள் பறிபோயிருக்கிறது. இந்த செயல் எவ்வளவு கொடுமையான ஒரு செயல். இதை இப்படி ஒரு துக்க விசாரிப்பு என்பது உலகத்திலே நாம் இதுவரை காணாத ஒரு செயல். இது நம் எல்லோருக்கும் ஒரு பாடம்தான். ஏனென்றால் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று நாம் மார்த்தட்டி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவ்வளவு படித்த ஒரு மாநிலமாக, தொண்ணூற்றி ஆறு சதவீதம் படித்த மாநிலமாக நாம் இந்தியாவிலேயே திகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாகரிகத்தில் முதன்மையான இடத்தை பெற்றிருக்கின்றோம். இப்படிப்பட்ட நாம் இந்த தமிழ்நாட்டில் இப்படி காசுக்காக இப்படி தன்மானத்தை விட்டு தன் குழந்தைகளை தன் உறவுகளை காசுக்காக விற்ற ஒரு நிலையைத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது மிகவும் வருத்தமான செயல். இதை நாம் அதிகமாக பேசுவது கூட தவறு என்று தான் நினைக்கிறோம்.